வணக்கம்.
ஆ வணக்கம்.
SEEMAN அவர்கள் வந்து எனக்கும் என்னுடைய கொள்கைக்கும் யாருமே போட்டி இல்லைன்னு சொல்லியிருக்காரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசுவ, அந்த மாதிரி தான் இருக்கு SEEMAN சொல்றது. சீமானுக்கு என்ன கொள்கை இருக்கு? சீமானுடைய கொள்கை என்ன? பொய். அவர்களோட போட்டியே போட முடியாதுன்னா ஒரு விஷயத்துல நிச்சயமா யாராலும் போட்டி போட முடியாது. பொய் சொல்றது. பொய் சொல்றதுல பிஹெச்டியை வாங்கினவன் இந்த நம்ம SEEMAN. அதோட யாராவது போட்டி போட முடியுமா? SEEMAN அளவுக்கு யாருமே போட்டி போட முடியாது. கண்டிப்பா அது உண்மைதான். அதாவது பொய் சொல்றதுல போட்டி போட முடியாது. அடுத்து திரள் நிதி வாங்கி திங்கிறதுல போட்டி போட முடியாது. இந்த ஆள் மாதிரி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட இந்த அளவுக்கு நிதி திரட்டி வெளிநாடு தமிழர்கள், உள்நாட்டு தமிழர்கள், ஆர்எஸ்எஸ், அது என்ன கனிம வள கொள்ளையர்கள் இப்படின்னு பல பேர்கிட்ட திரள் நிதி வாங்கி தின்னவர் தான் நம்ம ஆளு SEEMAN. அவர் கூட யாருமே நிச்சயமா போட்டி போட முடியாது.
அடுத்து கடைசியா ஒரு கேள்வி, ஏன் இவங்க வந்து பெரியாரை எதிர்த்துட்டே இருக்கிறாங்க?
ஏன்னா பெரியார் அவர்கள் வந்து மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ மானம் கெட்டு அறிவு கெட்ட சீமானுக்கு பெரியாரை பார்த்தா பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா சொல்லுங்க. பெரியார் சொன்னது மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னாரு. ஸோ இந்த மனித ஜென்மமாக இருந்தால் அது அழகுன்னு நினைக்கணும். ஸோ அது இல்லாதனால தான் அவரை வந்து எதுக்குறாங்க, வேற எந்த காரணமும் இல்லை. நன்றி, வணக்கம்.